ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் அரசு ஊழியர்கள் நீண்ட நாட்களாகவே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்திருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாக இருக்குது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அவருடைய பணிக்காலத்தில் அவரவர் வகிக்கக்கூடிய பதவிக்கு ஏற்றவாறு பல்வேறு ச அதாவது அடிப்படை சம்பளத்தோடு சேர்த்து பல்வேறு அலவன்ஸ் எல்லாமே வழங்குவாங்க. ஸோ என்னதான் வந்துட்டு இப்போ அவர்களுடைய பணிக்காலத்தில் இந்த மாதிரி சலுகைகள் வழங்கினாலும் கூட அரசு ஊழியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது பென்ஷன் ஸ்கீம், அவருடைய அறுபது அறுபது வயது முடிவடைந்ததுக்கப்புறம் அவர்கள் பணி ஓய்வு பெறும்போது அவருடைய அந்த ப ஓய்வூதிய பலன்கள் கிடைக்கணும் அப்படின்றத நீண்ட நாளாகவே விரும்புகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்கு பிறகு மத்திய அரசில் பணியில் சேர்ந்தவங்களுக்கும் சரி, அதே போல் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பின்னர் பணியில் சேர்ந்த அனைவருக்குமே இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படின்ற ஒரு முறையானது முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ the மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் நியூ பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற பெயர்லையும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ் அதாவது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அப்படின்ற பெயர்லையும் ஒரு பென்ஷன் திட்டமான நடைமுறையில் இருந்துட்டு வருது. ஸோ இதற்கும் ப பழைய ஓய்வு திட்டத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய மாற்றங்கள் இருக்குன்னே சொல்லலாம். அதாவது ஒரு பழைய ஓய்வு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு ஊழியர் ஓய்வு பெறும்போது அவருடைய அவர் கடைசியாக பெற்ற மாத சம்பளத்தினுடைய அடிப்படை சம்பளத்தினுடைய ஐம்பது சதவீதம் ப்ளஸ் அதற்கான அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து அவர்களுக்கு மாதந்தோறும் ஓய்வூதியமாக வழங்குவாங்க. ஆனால் இந்த பங்களிப்பு ஓய்வு திட்டம் அல்லது அந்த புதிய ஓய்வு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் மாதந்தோறும் ஒரு பத்து சதவீதம் தொகையை வந்து முதலீடு செய்வாங்க. அதே போல் அரசாங்கம் ஒரு பத்து சதவீத தொகையை முதலீடு செய்வாங்க. இது ரெண்டையுமே சேர்த்து பங்குச்சந்தையில் முதலீடு செய்யப்பட்டு அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தின் அடிப்படையில் அவர்கள் ஓய்வு பெறும் காலத்தில் வந்துட்டு எவ்வளவு பென்ஷன் தொகை கிடைக்கும் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ ப பழைய ஓய்வு திட்டத்திற்கும் புதிய ஓய்வு திட்டத்திற்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேறுபாடு அப்படின்றது இது. இது தவிர நிறைய சலுகைகள் எல்லாமே வந்துட்டு பழைய ஓய்வு திட்டத்திற்கு உங்களுக்கு கிடைக்குது. அதனால தான் வந்து அரசு ஊழியர்கள் தொடர்ந்து அந்த மீண்டும் எங்களை பழைய ஓய்வு திட்டத்துக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைத்த வண்ணமாக இருக்கிறாங்க. இது தொடர்பாக நிறைய மாநிலங்கள் வந்துட்டு பல மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை திரும்ப தொடங்கியிருக்காங்க. தமிழகத்திலையும் இந்த மீண்டும் அந்த அதாவது பழைய ஓய்வு திட்டத்துக்கு திரும்பணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டமும் நடத்திட்டு வராங்க. இந்த நிலைமையில் மத்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது புதிய பென்ஷன் திட்டத்தில் நிறைய மாற்றங்கள் செஞ்சு அரசு ஊழியர்களுக்கு, அதாவது பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கக்கூடிய முழுமையான பலன்கள் கிடைக்காட்டாலும் கூட ஒரு குறைந்தபட்சம் நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் பென்ஷன் அவர்கள் ஓய்வு காலத்தில் பென்ஷன் தொகை கிடைக்கிற மாதிரி ஒரு இந்த புதிய ஓய்வு திட்டத்தில் நிறைய மாற்றங்கள் செய்யப்படுறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதாவது இதே மாதிரியான திட்டம் தொடரும். அதே சமயத்தில் அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தொகை, அதாவது இந்த புதிய ஓய்வு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப பங்குச்சந்தையில் முதலீடு செய்வாங்க. அதில் இருக்கக்கூடிய கார்பஸ் தொகையை பொறுத்து வந்துட்டு அதில் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பட் இது வந்துட்டு இவ்வளோ தான் ஃபிக்ஸாக கிடைக்கும் அப்புறமா சொல்ல முடியாது இல்லைங்களா. அதனால் ஒரு குறைந்தபட்சம் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் மாதந்தோறும் அவர்களுக்கு பென்ஷனாக கிடைக்கிற மாதிரி ஒரு திட்டத்தில் மாற்றங்கள் செய்ய முடிவெடுத்திருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய மாநிலங்கள் மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை திரும்புகிறாங்க. ஸோ அதற்காகவும் சரி, இதில் இந்த மாதிரி மாற்றங்கள் செஞ்சு அது ஒருவேளை அந்த அரசு ஊழியர் சங்கங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அந்த என்பிஎஸ்ல மாற்றங்கள் செஞ்சு நடைமுறை கொண்டு வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தொடர்ந்து அரசு ஊழியர்கள் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் வேணும்னு வலியுறுத்தினாங்க அப்படின்னா பழைய ஓய்வு திட்டத்திற்கும் மாறுறதுக்கான ச வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஆனால் இது எதுவுமே வந்துட்டு இன்னும் அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசாங்கத்தில் அறிவிக்கப்படல. எல்லாமே ஊகங்கள் அடிப்படையில் வரக்கூடிய தகவல் தான். இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு எதுவும் வரக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.